ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சினிமாவில் இருக்கும் உறவினர்கள், அதாவது அம்மா மகள், அண்ணன் தம்பி, அப்பா பையன், கணவன் மனைவி, அது போல் சினிமாவில் நடிச்சிருப்பாங்க. அது போல் முக்கியமான நடிகர்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர், அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க. அடுத்து எம்ஆர் ராதா, எம்ஆர் ராதாவோட மகனான எம்ஆர் வாசு, எம்ஆர் வாசுவோட மகனான வாசு விக்ரம், எம்ஆர் ராதாவோட இன்னொரு மகனான ராதா ரவி, ராதா ரவியோட கூட பிறந்த தங்கை தான் ராதிகா, ராதிகாவோட கணவர் சரத்குமார், ராதிகாவோட இன்னொரு தங்கை தான் நிரோஷா, நிரோஷாவோட கணவர் தான் ராம்கி. அதாவது ஒரே குடும்பத்தில் அதிக பேர் சினிமாவில் இருக்காங்கன்னா அது நடிகவேல் எம் ஆர் ராதா ஃபேமிலியாக தான் இருக்கும். அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி, அவருடைய மகன் பிரபு. சிவாஜியும் பிரபுவும் சேர்ந்து பல படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க. சிவாஜியோட இன்னொரு மகன் தான் ராம்குமார். இவர் அறுவடை நாள் அப்படின்ற படத்துல பிரபு கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. ஐ திரைப்படத்திலையும் வில்லன் கதாபாத்திரத்துல ரொம்பவே அருமையா நடிச்சிருப்பாரு. அதே போல பிரபுவோட மகன் தான் விக்ரம் பிரபு. நிறைய பேருக்கு பிடித்த பாடலாசிரியர்னா கண்ணதாசன், அவருடைய மகன் தான் அண்ணாதுரை கண்ணதாசன். எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்களில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகர் தான் அசோகன். அசோகனுடைய மகன் தான் வின்சென்ட் அசோகன். அடுத்து புரட்சி நடிகர் எம்ஜிஆர், அவருடைய மனைவி வி என் ஜானகி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சில படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட முதல் பெண் முதலமைச்சர் அப்படின்ற பெருமை இவங்களே சேரும். அடுத்து காதல் மன்னன் ஜெமினி கணேசன், இவருடைய மனைவி நடிகை சாவித்ரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க. ஜெமினி கணேசனோட மகள் தான் நடிகை ரேகா. அதே போல ஜெமினி கணேசனின் இன்னொரு மகள் தான் நடிகை ஜிஜி. இவங்க நினைவெல்லாம் நித்யா அப்படின்ற ஒரே ஒரு படத்துல மட்டும் தான் நடிச்சிருந்தாங்க. அடுத்து நம்ம புரட்சி தலைவி jayalalitha அவர்கள், இவர்களுடைய அம்மா தான் நடிகை சந்தியா. இவங்க எம்ஜிஆர் கூட பாக்தாத் திருடன், சிவாஜி கூட பலே பாண்டியா போன்ற படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அறுபது எழுபது காலகட்டங்களில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகை கே ஆர் விஜயா, இவருடைய சகோதரி தான் கே ஆர் வத்சலா. மெட்ராஸ் பாஷையை முதல் முதல் பேசி நடித்த நடிகர் தேங்காய் சீனிவாசன், இவருடைய பேத்தி தான் நடிகை ஸ்ருதிகா. இவங்க சூர்யா கூட ஸ்ரீ, ஆல்பம் போன்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்களில் ரொம்பவே பிஸியாக இருந்த நகைச்சுவை நடிகர் தான் நாகேஷ். இவருடைய மகன் தான் நடிகர் ஆனந்தபாபு. ஐம்பது அறுபது காலகட்டங்களில் கதை வசனத்துக்கு ரொம்பவே பேர் போன முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர், இவருடைய மகன் தான் மு க முத்து. முதல் படமே டபுள் ஆக்ஷன் நடித்த முதல் கதாநாயகன் அப்படின்ற பெருமை நடிகர் மு க முத்துவே சேரும். அதே போல உதயநிதி, அருள்நிதி இவங்க ரெண்டு பேருமே கலைஞரின் பேரன்கள் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகர் தான் முத்துராமன். இவருடைய மகன் தான் நவரச நாயகன் கார்த்திக். இவருடைய மனைவி தான் நடிகை ராகினி. இவங்க சோலைக்குயில் படத்துல நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல நடிக்கும் போது தான் நடிகர் கார்த்திக்கும் அவங்க மனைவியான ராகினிக்கும் காதல் திருமணம் நடந்தது. கார்த்திக்கோட மகன் தான் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் தியாகராஜனோட மகன் தான் நடிகர் பிரசாந்த் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா தியாகராஜனோட மாமியார் தான் நடிகை ஜெயந்தி அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதே போல நடிகர் விக்ரமோட தாய்மாமன் தான் தியாகராஜன். எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்கள்ல ரொம்பவே ஃபேமஸா இருந்தவர் தான் மேஜர் சுந்தரராஜன். இவருடைய மகன் தான் நடிகர் கௌதம். அடுத்து நிறைய பேருக்கு ஃபேவரட்டான நம்ம கேப்டன் விஜயகாந்த். இவருடைய மகன் தான் நடிகர் சண்முக பாண்டியன். அடுத்து நடிகர் விஜயகுமார். இவருடைய மனைவி தான் நடிகை மஞ்சுளா. இவரோட மகன் தான் அருண் விஜய். அதே போல விஜயகுமாருடைய ஒரு மகள் தான் வனிதா, இன்னொரு மகள் தான் பிரீதா விஜயகுமார். பிரீதா விஜயகுமாரோட கணவர் தான் இயக்குனர் ஹரி. அடுத்து வெள்ளிக்கிழமை நாயகனான நடிகர் ரவிச்சந்திரன். இவருடைய மனைவி தான் நடிகை ஷீலா. நடிகர் ரவிச்சந்திரனோட மகன் தான் நடிகர் அம்சவர்தன். அதே போல ரவிச்சந்திரனோட பேத்தி தான் நடிகை தன்யா ரவிச்சந்திரன். இவங்க கருப்பன் படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அடுத்து நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அவருடைய தந்தை கன்னட நடிகர் சக்தி பிரசாத். இவர் இதே கனி படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. எயிட்டிஸ்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவை கலக்கின்னு வர நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவருடைய மகள் தான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். இன்னொரு மகள் தான் சௌந்தர்யா ரஜினிகாந்த். ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட கணவர் தான் நடிகர் தனுஷ். தமிழ் சினிமால நம்ம நிறைய பேருக்கு பிடிச்ச நடிகர் தான் உலகநாயகன் கமலஹாசன். இவருடைய அண்ணன் தான் நடிகர் சாருகாசன். சாருகாசனின் மகள் தான் நடிகை சுகாசினி. நடிகை சுகாசினியின் கணவர் தான் இயக்குனர் மணிரத்னம். கமலஹாசனின் மகள்கள் தான் ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன். அதே போல நடிகர் சாருகாசனின் சகோதரர் தான் சந்திரஹாசன். இவருடைய மகள் தான் அனுகாசன். இவர் இந்திரா படத்தில் கதாநாயகியாகவும் மற்ற படங்கள்ல துணை வேஷத்துல நடிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் இசை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய முதலாள் தான் நம்ம இளையராஜா. இவருடைய சகோதரர் தான் இசையமைப்பாளர் கங்கை அமரன். இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜா, இன்னொரு மகன் தான் யுவன் சங்கர் ராஜா. அதே போல கங்கை அமரின் மகன் தான் நடிகரும் இயக்குனருமான வெங்கட் பிரபு. இன்னொரு மகன் தான் காமெடி நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி. அறுபது எழுபது காலகட்டங்கள்ல ரொம்பவே ஃபேமஸா இருந்த நடிகர் தான் எஸ் எஸ் ராஜேந்திரன். இவருடைய மனைவியும் நடிகை விஜயகுமாரி. அடுத்து நடிகர் சிவகுமார் அவர்கள். இவருடைய மகன் நடிகர் சூர்யா, இன்னொரு மகன் நடிகர் கார்த்திக். சூர்யாவின் மனைவி நடிகை ஜோதிகா. அடுத்து இசையமைப்பாளர் தேவா, அவருடைய மகன் ஸ்ரீகாந்த் தேவா. அடுத்து நடிகர் எம் எஸ் பாஸ்கர். இவருடைய மகன் ஆதித்யா பாஸ்கர். இவர் நைன்டி சிக்ஸ் படத்துல நடிச்சிருப்பாரு.
அடுத்து நடிகர் ரவி ராகவேந்திரா. இவருடைய மகன் தான் இசையமைப்பாளர் அனிருத் அப்படின்றது பலருக்கும் தெரியாது. அடுத்து நடிகை குஷ்பு. இவருடைய கணவர் தான் இயக்குனரும் நடிகருமான சுந்தர்சி. அடுத்து நடிகர் சத்யராஜ். இவருடைய மகன் சிபி சத்யராஜ். அடுத்து நடிகரும் இயக்குனருமான கே பாக்யராஜ். இவருடைய மனைவி தான் நடிகை பூர்ணிமா. இவர்களுடைய மகன் தான் சாந்தனு. மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரண்யா பாக்யராஜ். இவங்க பாரிஜாதம் அப்படின்ற படத்துல கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை இயக்கி வர கே பாக்யராஜ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் பிரசன்னா. அவருடைய மனைவி நடிகை சினேகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் உள்ள ஒரு சில உறவினர்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சொல்ல மறந்த உறவினர்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.